ஒரு கழுகோட முட்டைய கோழிகளோட முட்டைகளோட ஒருத்தன் கலந்து வச்சுட்டான். அந்த கழுகு முட்டை கோழி முட்டைகளோடய ஒன்னா சேர்ந்து பொரிச்சனால அந்த கழுகும் கோழிகளோடய வாழ ஆரம்பிச்சது. அப்படி கோழிகளோட அந்த கழுகும் வாழ்ந்து வளர்ந்தனால அந்த கழுகும் அந்த கோழி மாதிரியே நடக்க ஆரம்பிச்சிச்சு. ஏன் அந்த கோழி மாதிரியே பேசவும் ஆரம்பிச்சிச்சு. அந்த கழுகு தன்னால பறக்க முடியுங்கிறதே மறந்து வெறும் நடக்கவும் ஓடவும் மட்டுமே ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா அதை சுத்தி இருந்த கோழிகள்னால பறக்க முடியாது. அந்த கோழிகள் முயற்சியே பண்ணல பறக்கணும்னு. அந்த கோழிகளை பார்த்தே வளர்ந்தனால அந்த கழுகும் பறக்க கூட முயற்சி பண்ணல. இப்படியே நாட்கள் கடந்து போக திடீர்னு ஒரு நாள் ஒரு கழுகு வானத்துல கம்பீரமா பறந்து போயிட்டு இருந்தது. அப்படி அந்த கழுகு கம்பீரமா பறந்து போறத அந்த கோழிகள் பார்த்துட்டு அந்த கோழிகள் பேசிக்கிச்சு, நம்மளால அது மாதிரி பறக்கவே முடியாது, ஏன்னா அது வானத்துல படைக்கப்பட்டது, நம்மளா பூமிக்கு படைக்கப்பட்டவங்க, என்னைக்குமே நம்ம தகுதியை தாண்டி நம்ம ஆசைப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த கோழிகள் பேசிக்கிச்சான். அது அந்த கழுகும் ஆமா ஆமான்னு சொல்லி சொல்லிச்சான். வானத்தையே தொலைச்சிட்டு பறக்கிற அளவுக்கு எல்லா தகுதிகளும் இருந்த அந்த கழுகு கடைசி வரைக்கும் ஒரு கோழியாவே வாழ்ந்து இறந்தும் போச்சு. அந்த கழுகு மட்டுமா கோழிகளோட ஒன்னா சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கு? நம்மள எத்தனை பேர் கழுகு மாதிரி எல்லா தகுதிகளும் வச்சு நம்ம கோழிகளோட சுத்திக்கிட்டு இருக்கோம். வானத்தையும் தாண்டி பறக்கிற அளவுக்கு ஒவ்வொருத்தனுக்குள்ளேயும் ஒரு திறமை இருக்கு. ஆனாலும் நம்ம சுத்தி இருக்கவங்க கோழிகளா இருக்கனால நம்ம கழுகு அப்படிங்கிறதே மறந்துடுறோம். உன் நண்பன் யார் என்று சொல், நீ யார் என்று சொல்கிறேன்னு சும்மா சொன்னாங்க. அதனால இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி விட்டுட்டு என்னைக்குமே நல்ல நண்பர்களோட மட்டுமே பழகுங்க. இதே.